இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, Kanchipuram, திருவள்ளுர், வேலூர், விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் இலை சுருட்டு புழுவை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீரில் குளோரான் செனிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் எஸ்சி ஆறு மில்லி லிட்டர் கலந்து தெளிக்க வேண்டும். நெல் வயல்களில் ஒரு சதவீதம் பி பி எஃப் எம் தெளிக்க வேண்டும். மேலும் நைட்ரஜனை நிலைப்படுத்துவதற்கு அசோலா இட வேண்டும். தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு லிட்டர் தண்ணீரில் தயாமீதாக்சம் இருபத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூ ஜி நூறு கிராம் அல்லது டைமீத்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் என்ற அளவில் தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டுப்புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த கார்போசல்பான் நானூறு மில்லி லிட்டர் அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். நிலக்கடலையில் இலைப்புள்ளி நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோய் தாக்கம் அறிகுறி தென்படும் பட்சத்தில் கார்பன்டசம் ஐநூறு கிராம் என்ற அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். வாழையில் வாடல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பேசிலஸ் சப்டிலஸ் மற்றும் ட்ரைகோடர்மா விரிடி இரண்டு புள்ளி ஐந்து கிலோ இட வேண்டும். வாழையில் நுண்ணூட்ட சத்துக்களின் குறைபாட்டை நிவர்த்தி செய்ய மற்றும் பழத்தின் தரத்தை உயர்த்த வாழை நட்ட மூன்று, ஐந்து மற்றும் ஏழு மாதங்களில் நுண்ணூட்ட கரைசலை இலை மீது தெளிக்கவும். கால்நடைகளுக்கு உண்ணி மற்றும் பேன் பிடிக்காமல் இருக்க மருந்து குளியல் கொடுக்க வேண்டும். நன்றாக காய வைத்த பின் கொட்டகையில் கட்ட வேண்டும். கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை வருகின்ற கோடை காலத்தில் பயன்படுத்த ஊறுகாய் புல்லாக மாற்றி சேமித்து வைக்க வேண்டும். மேய்ச்சலுக்கு விடப்படும் ஆடுகளில் தாடை வீக்கம் மற்றும் வெளியேறிய கண் இருப்பின் தவறாமல் ஒட்டுண்ணியல் மருந்து அளிக்க வேண்டும்.